Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான டிஷ் தான் பண்ணியிருந்தோம். ஃப்ரைட் ரைஸும் எக் தொக்கும் தான் பண்ணியிருந்தோம். இதுக்கு வந்து மஞ்சூரியன் தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த தொக்கோடு நீங்கள் சாப்பிடும் பொழுது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். காலையில் லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம், ஈஸியாகவும் இருக்கும். ரெசிபியை பார்த்துடலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு கேரட், பீன்ஸ், கோஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தாள் எடுத்திருக்கேன். குடமிளகாவும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். என்னோடய குட்டீஸ்க்கு வந்து கேரட்டை கொஞ்சம் நறுக்கி போட்டால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இது கொஞ்சம் பெரிய துருவல் அப்படின்றதுனால கொஞ்சம் துருவி எடுத்துக்கிட்டேன். கோஸையும் நான் நீள நீளமாக துருவி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து இந்த வெஜிடபிள் கட்டர் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். சூப்பராக வந்துருந்தது. அரிசி வந்து இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ். முட்டை வந்து வேக போடுறதுக்காக தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கேன். முட்டை நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா கரெக்டாக வந்து வெந்திருக்கும். ரொம்பவும் வேகாது. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நான் அரிசி போட்டிருக்கேன். முட்டை வந்து பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துடுச்சு. அதனால் அதை தோல் சீவி எடுத்துக்கலாம், தோல் எடுத்துடலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து வெங்காயத்தையும் இதே மாதிரி தான் நான் கட்டரில் போட்டுக்கிட்டேன். இது நல்லா வந்து நீள நீளமாக இருக்கும். அதனால் இது ஃப்ரைட் ரைஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்குமே அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். கூடையே பத்து பல் பூண்டு, வெங்காயத்தாளுடைய வெங்காயம் அதையும் கொஞ்சம் நறுக்கி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். சாதமும் கரெக்டாக வெந்திருந்தது, அதனால் அதை நான் வடிச்சுக்கிட்டேன். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருந்தேன். இது பிராண்டட் கிடையாது. சாதம் நல்லா உதிரு உதிராக இந்த மாதிரி வடித்து வச்சுக்கோங்க. சாதம் ஆறட்டும். இந்த பக்கம் நம்ம ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டு பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். பத்து பல் பூண்டை நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. அதோட கூடயே வெங்காயத்தாளுடைய வெங்காயமும் சேர்த்து லேசாக வதக்கிக்கோங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு எதுவுமே ரொம்ப டீப்பாக வதங்கக்கூடாது. நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு நாலு போட்டிருக்கேன்.
அரிசி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை டம்ளர் எடுத்திருக்கேன். ரெண்டரை டம்ளர் அரிசிக்கு அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு ஒன்றரை டம்ளராவது வந்து காய்கறி போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நான் வந்து கேரட், பீன்ஸ், கோஸ், கொடமிளகாய் எல்லாமே வந்து போட்டிருக்கேன். எல்லாமே சேர்த்து ஹை ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வதக்கி எடுக்கணும். ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து காய் அதிகம் வதங்கக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குட்டீஸ் வந்து ஹோட்டல் போய் ஃப்ரைட் ரைஸ் கேட்க மாட்டாங்க. இப்போ வந்து நான் கொஞ்சமாக சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். சர்க்கரை போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். திக்கான சோயா சாஸ். இது வந்து சில்லி சாஸ். இது இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இருந்ததுனால நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். டொமேட்டோ சாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதையெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். சாஸ் எல்லாமே நீங்கள் ரொம்ப அதிகமாக விட்டுறாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது. தேவையான அளவு மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம் நம்ம. இப்போ என்னோடய கடாய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னது, அதனால் இது நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். கொஞ்சமாக வெங்காயத்தாலும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிட்டு பரிமாறும் பொழுது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் முட்டை தொக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு, மிளகாத்தூள், அப்புறம் நம்ம கீரி வச்சுருக்க முட்டை இதையெல்லாம் போட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா உப்பு காரம் நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கேன். கொஞ்சமாக சீரகமும் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி கூட கம்மியாக விட்டுக்கோங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க. அப்புறம் நம்ம சீ நல்லா சீவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயம், அதை சேர்த்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா வெங்காயத்தை கோல்டன் ப்ரௌனாக வதக்கிக்கோங்க. ஏன்னா தொக்குக்கு நல்லா வதக்குனீங்க தான் தான் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே முட்டையெல்லாம் நம்ம கீறிட்டு வந்துடலாம். கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி கீறி போட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா அது உப்பு காரம் எல்லாம் சார்ந்திருக்கும். அதை கடாயில் போட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு தான் வதக்கணும். இந்த பக்கம் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. அதனால் நான் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். மூணு வெங்காயத்துக்கு நாலு தக்காளின்ற கணக்கில் போட்டுக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ நான் மொத்தமாகவே உப்பு போட்டுட்டேன், இதுக்கப்புறம் நான் போட மாட்டேன். இப்போ ரைஸ் வந்து நான் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாலேருந்து பாதியை போட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். என்னோடய பாத்திரம் ரொம்ப சின்னது அப்படின்றதுனால நான் ரெண்டாக பிரித்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம கடாயில் போட்டு திருப்பி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரை ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் கம்மியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நேரத்தில் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எது கம்மியாக இருந்தாலுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். முட்டையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை வந்து மாற்றி போட்டுக்கிட்டேன். ஏன்னா இந்த பக்கம் வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டையும் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃப்ரைட் ரைஸை லைட்டாக சூடு தான் பண்ணிக்கிறேன். ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா உதிரு உதிராக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இந்த ரைஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா தான் ஒரு கிலோ. அந்த மாதிரி கிடைச்சதுன்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லியும் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் சேர்ந்து கொடுத்து வந்ததுன்னா நல்லாயிருக்கும், உப்பு காரம்லாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு. இப்போ சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தாளும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ சூப்பரான முட்டைத்தொக்கும் ஃப்ரைட் ரைஸும் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சீக்கிரமாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங் friends. Take care. Bye bye. Happy cooking.